வணக்கம். PR Pantulu அவர்கள் அவரே தயாரித்து அவரே இயக்கி ரவிச்சந்திரன் அவர்கள் நடித்து 1966ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் எங்க பாப்பா அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் MSV அவர்கள். பாடல்களை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பார். இந்த திரைப்படத்தில் ரொம்பவும் பிரபலமடைந்த ஒரு பாட்டு அப்படின்னா ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு பாட்டு. அதனாலேயே அந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பிரபலமாச்சு. அதாவது இன்றைய காலகட்டத்தில் நம்ம எவ்வளவோ பார்த்துருக்கோம். அதெல்லாம் ஒரு சண்டை காட்சியோடு சேர்த்து வரக்கூடிய பாட்டு அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்போ இன்றைய காலத்தில் நம்ம எந்த பாட்டை சொல்லலாம்? உதாரணமாக சொல்லணும்னா சிங்கம் போல நடந்து வரான் செல்ல பேராண்டி சொல்லுவோம் தூள் படத்தில். தர்பாரில் கண்ணுல திமிரு பாட்டு சொல்லலாம். இது மாதிரி ஒன்று ரெண்டு சொல்லலாம். ஆனால் 1966இல் அந்த ஃபைட்டிங் சவுண்ட் இருக்குது பாருங்க. அதாவது சினிமாவில் வந்து அடிக்கும் போது சவுண்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு. அந்த ஃபைட்டிங் சவுண்டே படத்தில் அந்த பாட்டில் வரக்கூடிய இசையோட பிளெண்டாகி வரும். இது வந்து இது வரைக்கும் எந்த படத்தையும் நம்ம அந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த படத்தில் ரொம்ப வித்தியாசமாக அந்த விஷயத்த மெல்லிசை மன்னர் MSV அவர்கள் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பார். இந்த பாட்டை நீங்கள் இப்போ கேட்டீங்கன்னாலும்
நான் போட்டால் தெரியும் போடு, தமிழ் பாட்டால் அடிப்பேன் ஓடு.
இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, இந்த பாட்டை எழுதியவர் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். ஆனால் இந்த பாட்டு யாருக்காக எழுதப்பட்ட பாட்டு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசப்படுவது உண்டு. என்னன்னா, வாலி அவர்களை, அதாவது அவரை பற்றி அவருக்கு எதிராக அவரை கிண்டல் பண்ணுற விதமாக கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அன்றைய காலத்தில் எழுதின பாட்டு இது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்காக இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் வாலி அவர்கள் என்ன பண்ணுவார்னா, அவர் எழுதுகிற பாட்டெல்லாம் கண்ணதாசன் அவர்கள் எழுதுகிற மாதிரியே இருக்கும். இப்போ நீங்கள் பல பாட்டு எம்ஜிஆர் பாட்டெலாம் கேட்டீங்கன்னு வைங்களேன், அது எழுதுனது வாலி தான் எழுதியிருப்பாரு. ஆனால் கேட்குற பல பேர் வந்து கண்ணதாசன் பாட்டு கண்ணதாசன் பாட்டுன்னே சொல்லுவாங்க. அப்படி நல்ல பாட்டு யார் எழுதியிருந்தாலுமே அந்த காலத்தில் அது கண்ணதாசன் பாட்டுன்னு ஒன்று இருக்கும். அது ஒரு எழுதப்படாத விதி. வாலி அவர்களுக்கு அது நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த கண் போன போக்கிலே கால் போகலாமா பாட்டு இருக்கு பாருங்க. அந்த பாட்டை கேட்டு ரொம்ப பிடிச்சி போய் மனோரமா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பேட்டியில் பேசும்போது அந்த பாட்டை கண்ணதாசன் அண்ணன் எவ்வளோ அற்புதமாக எழுதியிருப்பார் அப்படின்ட்டாங்க. இதை கேட்டு வாலி அவர்களுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. ஏன்னா அந்த பாட்டை எழுதினது வாலி அவர்கள். உடனே ஃபோன் பண்ணி சொன்னாங்களாம். வாலி அவர்கள் வந்து மனோரமா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, ஏம்மா இப்படி சொல்லிவிட்டியம்மா, அதை எழுதினதே நான் தான் அப்படின்னு. அப்படி பல பாடல்கள் நமக்கு குழப்பமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் கண்ணதாசன் அவர்களே பல பாடல்கள் குழம்பியிருக்காரு. வாலி அவர்களுடைய பாட்டை கேட்டுவிட்டு பரவாயில்லையா நான் நல்லா எழுதியிருக்கனே அப்படின்னு அவரே சொல்லியிருக்காராம். அந்த அளவுக்கு அந்த கண்ணதாசன் அவர்களுடைய ஆளுமை அந்த காலத்தில் இருந்திருக்கு. அது வாலி அவர்கள்ட்டையும் அந்த பாதிப்பு. ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு பாட்டே நம்ம எழுத வேணாம், ஊருக்கு பேரலான்னு திரும்பினவரை கூட மறுபடியும் கொண்டு வந்தது மயக்கமா கலக்கமாங்கிற கண்ணதாசன் அவர்களுடைய பாட்டு தான். அப்படிங்கிறப்போ வாலி அவர்களுக்குள்ள கண்ணதாசனுடைய பாதிப்பு மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக இருக்கும். அதை யாராலையும் மறுக்க முடியாது. அந்த வகையில் வாலி அவர்களை பற்றி பேசும்போது கண்ணதாசன் அவர்கள் வந்து பலவிதமாக சொல்லியிருக்காரு ஒவ்வொரு தடவையும். அதில் சொல்லப்போனால் என்ன மாதிரியே எழுதுனானே அவன் அப்படின்னு சொல்லுவாராம். அதே மாதிரி எனக்கு வாரிசுனா நீதாயா சினிமாவில் பாட்டு எழுதுறதுல கவிஞர்களில் அப்படின்னு சொல்லுவாராம். சில நேரம் விஸ்வநாதன் அவர்கள்ட்டயே கூட போய் இந்த வாலிக்கு ரொம்ப வாய்ப்பு கொடுக்காதயா, அவன் என்ன மாதிரியே பண்ணிட்டு இருக்கான், என் ஸ்டைலை அப்படியே ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இப்படிலாம் சொன்னாலுமே கூட ஒரு கட்டத்தில் வாலி அவர்கள்ட்டயே போய் என்ன தெரியுமா சொன்னாராம் கண்ணதாசன் அவர்கள், நான் இறந்ததற்கு பிறகு எனக்கு இரங்கல்பா எழுதுறதுக்கு தகுதி இருக்குன்னா அது உனக்கு தான், நீ தான் எனக்கு இரங்கற்பா எழுதணும் நான் இறந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு கண்ணதாசன் அவர்களே வாலி அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு கண்ணதாசன் அவர்கள் ஒரு குழந்தை மனம் படைத்தவர். அப்போ ஒன்று பேசுவார், இப்போ ஒன்று பேசுவார், அவருக்கு ஒரே மாதிரி இருக்க மாட்டார் அவருடைய பேச்சுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் வாலி அவர்களை போட்டு வறுத்து எடுத்திருப்பாரு இந்த பாட்டில். அது அவருக்காகவே எழுதின பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இந்த பாட்டில் போலி கவிஞர்களை கடுமையாக தாக்கியிருப்பார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். போலி கவிஞர்களை தாக்கக்கூடிய பாட்டு தான் இந்த பாட்டு. இதை டிஎம்எஸ் அவர்கள் பாடியிருப்பார் பாருங்க, ரவிச்சந்திரன் அவர்களுக்கு அப்படி பாடியிருப்பார் மனுஷன். அது மாதிரி எம்எஸ்வி அவர்களுடைய இசை, அந்த ஃபைட்டிங் சவுண்டோட சேர்த்து ஃபுல் பாட்டையும் கம்போஸ் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது அந்த காலகட்டத்தில். அவர் ஒரு பக்கம் அசத்திருப்பாருன்னா ரவிச்சந்திரன் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சண்டை போட்டுக்கிட்டே ரொம்ப அற்புதமாக இந்த பாட்டில் அவர் வந்து நடிச்சிருப்பார். இப்போ பல்லவி எப்படி போட்டிருப்பாரு இந்த பாட்டில் கண்ணதாசன் அவர்கள் வரிகள் அப்படின்னா, நான் போட்டால் தெரியும் போடு, தமிழ் பாட்டால் அடிப்பேன் ஓடு, இந்த கவிதையில் குறை சொல்வோரை இந்த கவிதையால் அடிப்பேன் வாடா, நீ கம்பனை படித்தவனாடா, அட காகிதம் தின்னும் மூடா அப்படின்னு பல்லவிலேயே டா ஃபுல்லா டா டாவா போட்டு வறுத்து எடுத்திருப்பார் மனுஷன் பல்லவியில. அதுக்கப்புறம் சரணத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு சரணம் இருக்கும். ரெண்டு சரணத்துலையும் அந்த இலக்கணத்துல வரக்கூடிய விஷயங்கள் பூரா அதில் வச்சிருப்பார். அதுவும் ஒரு சண்டை பாட்டில் இதெல்லாம் வைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு வித்தியாசமான கற்பனை. முதல் சரணத்துல எப்படி போட்டிருப்பார் கண்ணதாசன் அவர்கள் வரிகள் அப்படின்னா,
அம்மென்னும் முன்னே ஆயிரம் பாட்டை அள்ளி அள்ளி வீசட்டுமா,
அம்மென்னும் முன்னே ஆயிரம் பாட்டை அள்ளி அள்ளி வீசட்டுமா, அப்போதும் உனக்கு புரியாதிருந்தால் சொல்லி சொல்லி உதைக்கட்டுமா, வல்லினம் மெல்லினம் நல்ல இடையினம் என்னும் கம்பை எடுத்து வெண்பா விருத்தம் என விதவிதமாகிய சாட்டை தொடுத்து நான் போட்டால் தெரியும் போடா, தமிழ் பாட்டால் அடிப்பேன் வாடா அப்படின்னு முதல் சரணத்தை போட்டிருப்பாரு. அதில் பாருங்க, வெண்பா வருது, விருத்தம் வருது, வல்லினம் மெல்லினம் இடையினம் இவ்வளோத்தையும் வச்சிருக்காரு இந்த முதல் சரணத்துல. ரெண்டாவது சரணத்துல பார்த்தீங்கன்னா அதுலேயும் விட்டு வைக்கல. அதுல எப்படி போட்டிருப்பாருன்னா வரிகள், பட்டணத்து தமிழில் நைனா என்றால் அர்த்தம் என்ன கூறட்டுமா, பயில்வான் மொழியில் வஸ்தாத் என்றால் பலம் என்ன காட்டட்டுமா, எதுகை மோனை உன் இடத்திலும் பலத்திலும் கொடுக்கட்டுமா, எழுசீர் அறுசீர் என்று வரி வரியாக வரையட்டுமா? இதுலேயும் பாருங்க, எழுசீர் பயன்படுத்தியிருக்காரு, அறுசீர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி எதுகை மோனை, அது மாதிரி முதல் சரணத்தில் வெண்பா, விருத்தம், வல்லினம், மெல்லினம், இடையினம், இவ்வளவு இலக்கணம் சார்ந்த விஷயங்கள் இவ்வளவும் ஒரு சண்டை பாட்டில் வச்சு, அதுவும் சில போலி கவிஞர்களை வறுத்தெடுக்கிற மாதிரி, இன்னும் சில பேர் சொல்கிற மாதிரி வாலி அவர்களை வறுத்தெடுக்கிற மாதிரி கூட வச்சுக்கோங்க. அதை சொன்னால் சரியாக இருக்காது, போலி கவிஞர்கள்னு வச்சுக்கலாம். சில போலி கவிஞர்களை வறுத்தெடுக்கிற மாதிரி வார்த்தைகளையும் போட்டு இவ்வளோ சூப்பராக ஒரு பாட்டை வித்தியாசமாக கற்பனை பண்ணி எழுத முடியும் அப்படின்னா இந்த ஒன் அண்ட் ஒன்லி கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தான். அதனால தான் அவர் கவியரசர். அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான பாட்டு நீங்கள் எத்தனை பேர் கேட்டிருப்பீங்கன்னு தெரியல. இந்த பாட்டெலாம் கேட்காதவங்க கண்டிப்பாக போய் கேளுங்க அந்த பாட்டை. வேணா நம்ம லிங்க் கூட கொடுப்போம், கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுப்போம், பின் பண்ணி வைப்போம், போய் கேளுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான பாடல்கள்லாம் கேட்டு அதை பற்றிலாம் நம்ம பேசணும். அப்போ தான் அந்த பாடல்கள்லாம் இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு போய் சேரும். இது மாதிரி பல பாடல்கள், நீங்கள் கேட்டிராத பல பாடல்கள் பற்றிய தகவல்கள்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். எல்லாத்தையும் பார்த்து மகிழ, கேட்டு மகிழ நம்ம Tamil Fasty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.